ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த குருத்தோலை ஞாயிறுக்கான தேவனுடைய வார்த்தை: கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரியுங்கள். இந்த ஆர்ப்பரித்தலின் நிமித்தம் உங்க வாழ்க்கையில அநேக மாற்றங்களை கர்த்தர் கொண்டு வருவார். இந்த வார்த்தையிலிருந்து கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். நாம் எல்லோரும் ஒருமித்து உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி இந்த நாளிலே கர்த்தரை ஆர்ப்பரித்து மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக.